இந்தியாவின் பிரஹ்மோஸ் மற்றும் சுகோய் போர் விமானங்கள் உலகில் எந்த படியில் நிற்கின்றன என்பது பலரும் விவாதிக்கின்றனர். இந்த விமானங்கள் இந்தியாவின் நுட்பமான உள்நாட்டு தயாரிப்புகளாக கருதப்படுகின்றன. இந்தியாவின் காவிரி ஜெட் என்ஜின் மற்றும் அதன் வளர்ச்சியைச் சுற்றியுள்ள சவால்கள் முக்கியமாக பேசப்படுகிறது. உலகில் சில நாடுகளே போர் விமான என்ஜின்களை தயாரிக்கும் திறன்களை கொண்டுள்ளன. இது இந்தியாவின் நிலையை மேலும் வலுவாக்குகிறது. இந்தியாவின் புதிய MKA மாதிரி விமானம், அதன் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்காலம் குறித்த முக்கியத்துவம் குறித்த விவாதங்கள் மிகவும் கொடுக்கப்பட்டுள்ளன. இது 4 தலைமுறை போராட்ட விமானமாக உருவாகும் என்பதால் அதன் செயல்திறனுக்கும் பெரும் கவனம் செலுத்தப்படுகிறது. எண்ணியவரும் காலத்தில் இந்தியா தன்னுடைய பாதுகாப்பு துறையில் பல முறை முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது உணரப்படுகிறது. இதற்காக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான வளங்களை அதிகமாகச் செலவிட வேண்டும். மிகவும் முக்கியமாக இது வருங்காலத்திற்கான அடித்தளமாக இருக்கும். காவேரி என்ஜின் சமூக ஊடகங்களில் ஒருங்கிணைவாக வளர்ந்து வருகிறது. இது இந்தியாவுக்கு தனது சொந்த போர்க்கப்பல்களை எளிதில் உருவாக்க அனுமதிக்கிறது. இவை என்பது இந்நிலையில் ஒரு முக்கிய வளர்ச்சி. உலகில் வெறும் 5 நாடுகளுக்கு மட்டுமே ஜெட் என்ஜின் தொழில்நுட்பம் கிடைக்கின்றது. இது மிகவும் சிக்கலான தொழில்நுட்பமாக இருக்கின்றது மற்றும் பல நாடுகள் இதனை உருவாக்க முடியாமல் தவிர்க்கின்றன. அஸ்திரா ஏவுகணை 100 கிலோமீட்டர் தூரத்தில் எதிரியை தாக்கும் திறனை பெற்றுள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. இதன் தாக்க வேகம் மற்றும் துல்லியம் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து ஜெட் என்ஜின்கள் அடிப்படையில் இந்தியா பல சிக்கல்களை எதிர்கொள்கிறது. இதனால் உற்பத்தி மற்றும் பாதுகாப்பு நிறுவனங்கள் பாதிக்கப்படுகின்றன. இது மக்களுக்கு பெரும் கவலை அளிக்கின்றது. ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்துடன் ஏற்பட்ட சிக்கல்கள் இந்தியாவின் தேஜாஸ் திட்டத்தில் முந்தைய அனுபவங்களை பகிர்கின்றன. இது விமானப் பொருட்களின் மேம்பாட்டுக்கான திட்டங்களை மேலும் சிக்கலானதாக மாற்றுகிறது. விமானம் பறக்க என்ன செய்வது என்பதை புரிந்து கொள்ள ஜெட் இன்ஜின் மற்றும் அதில் உள்ள செயல்முறைகள் பற்றிய தகவல்களை மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. இது ஒரு விமானத்தின் செயல்பாட்டில் மட்டுமல்ல, அதன் திறனைப் பற்றியும் பேசுகிறது. இந்த ஜெட் இன்ஜின் வெப்பம் மற்றும் அழுத்தத்தை உருவாக்குவதன் மூலம் விமானங்களை அதிக வேகத்தில் பறக்க உதவுகிறது. இதன் செயல்திறனைப் பற்றி மேலும் விவாதிக்கப்படும் போது துரிதம் மற்றும் மையவியல் ஆகியன முக்கிய பங்கு வகிக்கின்றன.
மிக்-29 மற்றும் மிக்-35 விமானங்களின் இன்ஜின்களின் திறனை பற்றி விவாதிக்கப்படுகிறது. மிக்-35 அதிக ஆயுதங்களை ஏற்றக்கூடியதாக இருப்பதற்கான காரணம் அதன் இன்ஜின் திறனே ஆகும். இந்தியா 89களில் பாதுகாப்பு துறையில் முக்கிய முன்னேற்றங்களைக் கண்டது. அத்தியாவசியமாக இந்தியா தனது சொந்த ஜெட் இன்ஜின்களை தயாரிக்கத் தொடங்கியது. இது இந்தியாவின் பாதுகாப்பு நிலையை மறுபரிசீலிக்க உதவுகிறது. காவேரி எஞ்சின் உருவாக்கம் மிகுந்த சிக்கல்களை சந்தித்திருந்தது. 1998இல் இந்திய அணு சோதனை காரணமாக அமெரிக்கா விதித்த தடைகளை எதிர்கொள்வதால் தேவையான உலோகங்கள் கிடைக்கவில்லை. 2009ஆம் ஆண்டுக்குள் காவேரி என்ஜின் 2000 கோடி ரூபாய்கள் செலவிடப்பட்டாலும் பல இலக்குகளை அடைய முடியவில்லை என்பது மிகுந்த கவலையை தருகிறது. இது இந்தியாவின் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சியின் மீதான தாக்கத்தை மறுபரிசீலிக்கச் செய்கிறது. அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், சீனாவின் விமான எந்திரங்கள் வெற்றியை அடைய காரணம் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் கவனம் செலுத்துவதுதான். இந்த அணுகுமுறை இந்தியாவுக்கும் ஒரு பாடமாக விளங்க வேண்டும். இந்திய விமானப்படையில் மேட் இன் இந்தியா எனும் அடையாளம் கொண்ட என்ஜின்கள் பயன்படுத்தப்படும் போது அது இந்தியாவின் விமான தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு புதிய நிலைக்கு செல்லும் என்பதை குறிக்கிறது. இந்தியாவின் விமானப்படையில் உள்ள இந்த புதிய முன்னேற்றங்கள் உலகின் மற்ற நாடுகளுடன் போட்டி செய்யவும், தன்னுடைய பாதுகாப்பு திறன் மற்றும் ஆற்றலை மேம்படுத்தவும் உதவுகின்றன.